Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவரிப்பொடி இல்லாமல் நிறைய பேர் வந்து அக்கா எனக்கு அவரி இலை இல்லாமல் ஒரு ஹேர் டை வந்து சொல்லுங்கள், அதுவும் முடி வந்து மாத கணக்கில் எங்களுக்கு வந்து கலராகவே இருக்கணும், அந்த மாதிரி வந்து ஒரு ஹேர் டை வந்து சொல்லுங்கன்னு சொன்னீங்க. அவங்களுக்காக தான் இப்போ இந்த ஹேர் டை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவுமே இங்கே பாருங்கள், பவர்ஃபுல்லான ஒரு ஓவர் நைட் நம்ம வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். சிம்பிளான பொருளை வச்சு இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோங்க. ரொம்பவுமே ஒரு எஃபெக்டான போட்ட தடவுன செகண்டில் ஒரு ஒரு மணி நேரத்தில் தடவிட்டு நீங்கள் நார்மலாக குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் முடியெல்லாம் வந்து நல்லா டோட்டலாக கருப்பாயிரும். ரொம்ப சூப்பரான ஒரு பொருளை வச்சு இன்றைக்கி herbal hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இது எப்படி நம்ம ரெடி பண்ணலாம், என்னென்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், நல்லா கண்மை மாதிரி இருக்குது. ஒரு இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து செய்கிறப்ப தான் அந்த பிளாக் கலர் வந்து கிடைக்குன்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், சும்மா தொட்டாலே எந்த அளவுக்கு வந்து கலர் தெரியுது அப்படின்ட்டு. இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். வாங்க போவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரி பொடி இல்லாமையே நம்ம முடியை வந்து கருப்பாக்க முடியுமா அப்படின்னா இந்த ஹேர் டை வந்து போட்ட உடனே உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகுங்க. அவரி இலை வந்து கண்டிப்பாக தேவையில்லை. அதுக்கு பதிலாக நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான பொருளை சேர்த்து தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி வந்து சங்கு பூ வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த பூ வந்து நிறைய இடத்துல வீட்டுகளில் இப்போ நல்லா கிடைக்குது. அப்படி இல்லைன்னா மார்க்கெட்டில் கூட இதை வச்சுருக்காங்க. சங்கு பூவை நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி போட்டுட்டு இந்த டிக்கேசனை மட்டும் நல்லா சூப்பராக ரெடி பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் இது கூட இன்னொரு பொருளும் நம்ம முடியை நல்லா கருப்பாக்குறதுக்கு ஒரு சூப்பரான பொருளையும் சேர்த்த போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த சங்குப்பூவோட சாறு தான் நம்மளுக்கு ரொம்ப தேவைப்படுது. அதனால் இதை நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அந்த அவரி இலையோட ப்ளூ கலர் சேடு வந்து இந்த பூவோட இதுலேயே நம்மளுக்கு கிடச்சிரும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவரி இலை வந்து நல்ல ஒரு கரும் ப்ளூ கலரில் நம்மளுக்கு அந்த சேவ் கிடைக்கும். அதை வந்து நம்ம ஹென்னாவோட சேர்த்துறப்ப முடி வந்து நல்லா கருமையாகுது. அதே மாதிரி இதுவும் இயற்கையாக வந்து இந்த சாறு ரொம்பவுமே சூப்பரான ஒரு ப்ளூ கலரில் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இது ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு சங்குப்பூவை போட்டு ஒரு ஒரு நிமிஷங்கிறத ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்க அப்படின்னா ஒரு டார்க்கான ஒரு எசன்ஸ் நம்மளுக்கு இறங்கி நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு சாறு வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இது ரெடி ஆகிட்டே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம வந்து அடுத்த இது என்னென்னு பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஜாரை எடுத்துகிட்டு இப்போ இதில் நம்ம வந்து இன்னொரு பொருள் கருப்பாக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்பூரவள்ளியில் கற்பூரவள்ளியிலேயே நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கோங்க. நிறையா பேர் அக்கா பெரிய தலையெல்லாம் கிடைக்குமான்னு கேட்குறீங்க. இது பாருங்கள், இது கற்பூரவள்ளி இலை தான். நல்லா தலை வந்து தளைஞ்சிருச்சு அப்படின்னா நல்லா பெரிய பெரிய இலையாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி குட்டி இலையாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம அலசிட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு வந்து நம்ம கழுவியாச்சு. இந்த மாதிரி வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. தலையில் வந்து சேர்க்குறப்போ மண்ணெல்லாம் இல்லாமல் சேர்க்கணும். அதனால தான் நல்லா இந்த மாதிரி கழுவிட்டு இப்போ இந்த இலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா வந்து நைஸாக அரைப்படும். இதை வந்து நம்ம வடிகட்ட போகிறது கிடையாது, ஃபில்ட்ரு பண்ணவும் இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த மாதிரி பொடுசாக வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு இலைக்கு பக்கம் சேர்த்துருக்கேன். முழுக்க முழுக்க நம்ம தலையை நல்லா கருமை செய்யக்கூடியது இந்த ஓமவல்லி இலை தான். கற்பூரவள்ளி ஓமவல்லி ரெண்டுமே ஒரே இது தான். ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி பேர் வந்து வைப்பாங்கங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு சளி தொல்லை இருக்காது, தலையில் வந்து நீர் கோர்க்கிற பிரச்சனை வராது. அந்த மாதிரி இது நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி இலையில எல்லாத்தையுமே நல்ல ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கட் பண்ணி சேர்த்துட்டு பாருங்கள், இந்த மாதிரி பொடுசாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து நெல்லிக்காய் பவுடரு. இப்போது நம்ம பவுடராக சேர்க்குறது எல்லாமே ஒரிஜினல் பிராண்டாக இருக்கணுங்க. அப்போ தான் கலர் நல்லா கொடுக்கும் நம்மளுக்கு. நெல்லிக்காய் பவுட்ரு நான் என்னோடய முடிக்கு அளவாக நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு எடுத்திருக்கேன். ரெண்டு கூட சேர்த்துக்கலாங்க. முடி வந்து லாங்காக இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடியது மருதாணி இலை பவுட்ரு. மருதாணியும் அதே மாதிரி ஆவரேஜாக எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அதே அளவுக்கு வந்து மருதாணி பவுடரையும் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து மருதாணி பவுடரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா ஆன்லைனில் ஒரிஜினல் இது பேக் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ஒரிஜினல் பவுடராக வந்து ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ரிசல்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நான் மூணு ஸ்பூனே வந்து மருதாணி சேர்த்துருக்கேன். மருதாணி வந்து கொஞ்சம் முடி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நெல்லிக்காய் பவுட்ரு மருதாணி கொஞ்சம் சேர்த்தே சேர்த்துக்கலாம். நான் மூணு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மூணையும் வந்து ஒன்றா கலந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிக்காசன் வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம நல்லா பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ நல்லா டிக்காசன் நல்லா கலராக வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஒரு நார்மலான சல்லடை வச்சுட்டு இதை அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் சேர்த்தோம். இப்போ இந்த குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம டிக்காசன் கிடஞ்சா ஓகே தான், நம்மளுக்கு போதும். அந்த பூவு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ரீன் ஷேடாக மாறிடும். அதில் இருந்த ப்ளூ கலர் தன்மை எல்லாமே எசன்ஸில் வந்து இறங்கிருச்சு. பார்க்கவே தெரியுது பாருங்கள், உங்களுக்கு கருப்பு கலரில் வந்து ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கலர் வந்து இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு இந்த டிக்காசன் ஊற்றி தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கிற இந்த நெல்லிக்காய் பவுடரோட நம்ம இந்த சாறை வந்து கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். ப்ளூ சைடும் இல்லாமல் கருப்பாகவும் இல்லாமல் செம்மையாக ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி கலராக இருக்கணும். இப்போ இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், இன்னும் அரை டம்ளர் இருக்குது. நம்ம அரை டம்ளர் வந்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா வலு வலு வலுன்னு இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இந்த ஹேர் டை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ இது நல்லா ஓரமாக நைஸாக அரைக்காமல் இருந்துச்சுன்னா திரும்பவும் நீங்கள் கொஞ்சம் டிக்காசன் சேர்த்து அரைச்சிக்கணும். ஆனால் இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து தலையில் அப்ளை பண்ணுறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு இரும்பு சட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு அரை டம்ளர் ஊற்றி நம்ம அரைச்சதே அந்த கற்பூரவள்ளி இலையிலையும் நம்மளுக்கு வந்து அந்த சாறு இருந்திருக்கும். இப்போது இதை வந்து நம்ம இப்போ மீதி இருக்கிற அந்த டிக்காசனை இதில் ஊற்றி நல்லா அலசி இதில் சேர்த்துக்கோங்க. அதனால தான் அந்த டிக்காசன் ஒரு அரை டம்ளர் நம்ம வந்து வைக்க சொன்னது. ரொம்ப எல்லாத்தையும் ஊற்றாமல் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி கலந்து நல்லா இதில் கலந்து ஊற்றிடுங்க. இப்போ பார்க்குறக்கு உங்களுக்கு இந்த கலரில் இருக்குது. ஆனால் நீங்கள் ஓவர் நைட் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இது நீங்கள் அசர முடியாத அளவுக்கு வந்து கலர் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு க்ரீமி பதத்துக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போது இதில் ஒரு கால் டம்ளர் இருக்குது. இதையும் நான் இப்போ இதிலேயே சேர்த்துட்றேன். ஏன்னா இதில் கொஞ்சம் கெட்டி ஆகும் நம்மளுக்கு ஓடுறப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த இது வந்து நம்மளுக்கு ஒரு டம்ளர் டிக்கேசன் நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கலர் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எடுத்த பொருளுக்கு அளவான ஒரு டிக்கேசனு இது வந்து நல்லா லாங் ஹேர் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப முடி கம்மியாக இருக்குக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு டீஸ்பூன் வந்து போட்டுக்கோங்க. ஒரு பத்து இலை கற்பூரவள்ளி, ஒரு டீஸ்பூன் மருதாணி, ஒரு டீஸ்பூன் நெல்லிக்காய் போட்டு நல்லா அரைச்சிருங்க. ஒரு கைப்பிடி சங்குப்பூ போட்டு நல்லா தண்ணி வந்து ரெடி பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா இப்போ நம்ம எடுத்த கண்டிஷனுக்கு வந்துடும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான பேஸ்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு.
இப்போது இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் போட்டிங்க அப்படின்னா முடி வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா சைனிங் கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் நல்லா நரைமுடிய ஒரு சூப்பரான கருப்பாக்கக்கூடிய தன்மை வந்து லெமன் ஜூஸுக்கு இருக்குது. நிறையா பேர் வந்து லெமன் ஜூஸில் தேங்காய் நீங்கள் கலந்து தேய்ச்சிட்டு வந்தாலே நரைமுடி வந்து நூறு பர்சன்ட் வந்து ரொம்ப இளநரையெல்லாம் மாறுங்க. நல்லா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்துக்கோங்க. நம்ம ஏன்னா இந்த ஹேர் டை வந்து அப்ளை பண்ணுறப்போ நம்ம முடியில் ஷாம்பு சோப்பெல்லாம் நம்ம எதுவும் போட மாட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிட்டிங்கன்னா உங்கள் முடி வந்து நல்லா சைனிங்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மா வந்து நம்ம அலசுறப்போ நல்லா ஒரு இந்த பாருங்கள், இந்த மாதிரி விதைகளை எடுத்துருங்க. இல்லைன்னா வந்து நம்மளுக்கு அதை அப்ளை பண்ணுறப்போ ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி வந்து பிழிஞ்சிட்ருக்கேன். இப்போ எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கலந்துருங்க. அவ்வளோதான். லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹேர் டை வந்து ரெடி. இதை நீங்கள் அப்படியே இந்த கண்டிஷனுக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ இது காலையில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் பாருங்கள், அசந்து போயிடுவீங்க. காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இது ஓவர் நைட் வந்து நம்ம கலந்து வச்சோம். எப்படி கலரில் நம்ம கலந்து வச்சோம், இப்போ எந்த அளவுக்கு வந்து கலர் மாறி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்பவுமே ரொம்ப சூப்பராக வந்து கலர் மாறி இருக்குது. பார்த்திங்களா எந்த அளவுக்கு வந்து பிளாக் ஆகிருக்கு அப்படின்ட்டு. அவரி இலை இல்லாமையே உங்கள் முடியை வந்து மாத கணக்கில் நல்லாவே கருப்பாக்கலாங்க. ரொம்பவுமே ஒரு மை மாதிரி வந்து கலர் மாறி இருக்குது. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நீங்கள் மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் யூஸ் பண்ணாலே போதும். இது வந்து அதிகமாக நம்ம ஹேர் டை வாரம் வாரம் யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுல கிடையாது. அந்த மாதிரி நம்ம போட்டு வர்றப்போ அந்த சங்குப்பூவோட எஃபெக்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நம்ம கையிலையும் சரி எப்படி வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை அப்படியே நம்ம வந்து கலந்து விட்டுட்டு நம்ம அப்படியே தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நல்லா இது கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நம்ம அந்த தண்ணியோடு நம்ம சேர்த்து வச்சது நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக கையில் வந்து கலர் பிடிக்குங்க. ஏன்னா அந்த சங்குப்பூவும் மருதாணியும் வந்து நல்லா கலர் பிடிச்சிக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு கவர் வந்து போட்டுக்கோங்க. சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த ப்ரெஷ் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த நெகத்துலலாம் வந்து கலர் கண்டிப்பாக பிடிச்சிரும். இல்லைன்னா இந்த மாதிரி வந்து கவர் ஒன் யூஸ் கவர்லாம் கிடைக்கும் இல்லையா, இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடியில் ஒரு சொட்டு கூட ஆயில் இருக்கக்கூடாது. நல்லா முடி வந்து இந்த மாதிரி நல்லா பஃபியாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி குளிச்சுட்டு அழுக்கே இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு முடியில் வந்து பிடிக்கும் நல்லா. இப்போ இந்த மாதிரி வந்து இந்த பாருங்கள் உச்சந்தலையில் அந்த பிளாக் இருக்குது. நான் நான் வந்து இப்போ hair ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணுறேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நீங்கள் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் நரைமுடி இருக்கிற இடத்துல அப்படியே பிரித்து பிரித்து நீங்கள் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக சீயக்காய் தூள் ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. நார்மலாக நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். நல்ல கலர் வந்து நிற்கும். ரொம்ப சூப்பராகவே வந்து கலர் ஒரே ஃபஸ்ட்டு ட்ரிப்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சுட்டு சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க முடியை ஃபஸ்ட்டு. அப்போ தான் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முன்னாடியெல்லாம் இந்த கெமிக்கல் ஹேர் டை போட்டதுனால தான் இப்போ லாங் ஹேர் வரைக்கும் நல்லா மாறிடுச்சு. அந்த உச்சந்தலையில் வந்து அப்படியே இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் நம்ம தொடர்ந்து பயன்படுத்துகிறப்போ நல்லாவே நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், நல்லா இந்த செம்பட்டையாக இருக்கிற இடமெல்லாம் இதை போடுறப்போ நல்லா கலர் வந்து நம்மளுக்கு மாறிக்கும். அவரியில் போட்டால் எங்களுக்கு அலர்ஜி ஆகுதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஹேர் டை வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து கலர் ஆகும். சிக்கு இல்லாமல் எடுத்துக்கோங்க. நான் அப்படி சிக்கு எடுத்தே முடி வந்து சிக்கு விழுது. ஏன்னா லாங் ஹேராக இருந்தால் கண்டிப்பாக சிக்கு விழுகும். அதனால் நல்லா சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த காதோரம் முன்னாடி எல்லாம் தான் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துலலாம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முகத்தில் படாமல் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு முகத்தில் பட்டால் அலர்ஜி ஆகுது அப்படின்னு தெரிஞ்சால் அந்த இடத்துல கொஞ்சம் தேங்காய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தொடச்சிங்கன்னா ஈஸியாக போயிடும். இப்போ எல்லா பக்கம் நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ஒரு டைட்டாக வந்து ஒரு கொண்டை போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நான் ஃபுல் ஹேர் வந்து நல்லா அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். முகத்தில் படாமல் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முன்னாடியெல்லாம் கொஞ்சம் விட்ட மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பாருங்கள். இந்த மாதிரிலாம் காதோரம் நல்லா டச் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம கலந்து வச்சது கரெக்டாக அந்த கெட்டி பதம் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி மாதிரி வச்சிங்க அப்படின்னாலும் தலையிலேருந்து நல்லா முகத்தில் வடியிருக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால் கலக்கிறப்போ நல்லா கரெக்டான விதத்தில் கலக்கி வச்சுக்கோங்க. சப்போஸ் அப்படி உங்களுக்கு வந்து தண்ணி அதிகமாக போச்சு, நம்ம டிகேசன் வந்து அதிகமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஹென்னா பவுட்ரு கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து விட்டுட்டு நல்லா ஒரு மணி நேரங்கிறது ரெண்டு மணி நேரம் கூட டைம் கிடச்சிச்சு அப்படின்னா ஃபஸ்ட் டைம் வந்து இது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு மணி நேரம் தலையை நல்லா ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் போயிட்டு நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், கலர் வந்து ஒரே ட்ரிப்லேயே சூப்பராக வந்து உங்களுக்கு கலர் மாறி இருக்கும். தொடர்ந்து வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வெள்ளை முடி சாம்பல் கலரில் மாறி வரும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலர் மாறி நல்லா பிளாக் கலர் வரும். ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக கலர் வந்து மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.